அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா? ம்.
யோ என்னையா பல பலன் இருக்க?
கட்சி கூட்டத்துலேருந்து இப்போ தான் வரேன், அதான் இந்த கெட்டப்பு.
உனக்கு என்னப்பா, உங்க கட்சியில் துண்ண சோறும் போட்டு குடிக்க குழு குழு பீரும் கொடுப்பாங்க. அது சரி, இன்னைக்கு மே ஒன்னாச்சே, ஊபிஸ்களுக்கு எதுவும் சிறப்பு உண்டா? அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லை. நீ தான் கோபாலபுரத்து கொத்தடிமையாச்சே, உனக்கும் தொழிலாளர் தினத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையே.
எங்களை நோண்டலன்னா உனக்கு தூக்கம் வராதா?
பத்து ரூபா பாட்டில் பாலாஜி கெட் அவுட் ஆயிட்டாரு. டெட்ரா பேக் அமைச்சர் கெட் இன் ஆயிட்டாரு. இனிமே ஒன்ன மாதிரி குடிகார பயல்களை எல்லாம் நாங்கள் மரியாதையாக தான் கூப்பிடணும்ல.
யோ, எங்களை அசிங்கப்படுத்தணும் ஏதாவது பேசணும்னு உளறிட்டு தெரியாத.
ஓ, நான் இப்போ போதையை போட்டு பேசுறேன்னு நினச்சிட்டு இருக்கியா நீ? ஏயா, கலாச்சாராயம் காய்ச்சி மனம் திருந்தி வந்தான்னா அவனுக்கு நிதி உதவியா ஐம்பதனாயிரம் தருவோன்னு சொன்ன கூட்டம் தானேயா நீங்கெல்லாம்.
யோ, ஒருத்தவன் மனம் திருந்துறது நல்ல விஷயம் தானேயா?
வாய்க்கொழுப்பு குறையும்னு எதிர்பார்த்து காத்திருந்தீங்க. ஆனா பாரு, இந்த ஓஷி ஓஷி அமைச்சர் வாயை குறைக்கவே இல்லை. அதனால மினிஸ்டர் பதவியிலேருந்து அவரை தூக்கிட்டீங்க.
அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவரியா, யார் தப்பானாலும் அவர் கண்டிப்பாரியா.
கிழிச்சாரு. பாட்டில் பாலாஜி ஜெயிலேருந்து வெளில வந்த உடனே அவருக்கு தியாகி பட்டம் வேற சூட்டி அவருக்கு தொக்கா தூக்கி மினிஸ்டர் போஸ்ட்டை கொடுத்தீங்க. அப்புறம் மறுபடியும் எதுக்கே அவரை தூக்குனீங்க?
நாங்கள் நீதித்துறையை மதிக்கிறவங்க, அதனால தான் இந்த முடிவு.
யோ, இதை தனையா கவர்னரும் கேட்டாரு, ஜெயிலுக்கு போனவர் மந்திரியா தொடரலாமான்னு. அந்த குதி குதிச்சிங்க. அமைச்சர் பதவி என்பது முதல்வர் கொடுப்பது, அவருக்கு தான் அதிகாரம் இருக்குன்னா கம்பு சுத்துனீங்களேயா.
இப்போவும் சொல்கிறோம், ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும் தேவையான்னு கேட்போம். ஏன்
அப்புறம் என்ன டேஷ்கிய ராஜ்பவன்ல போய் பதவி பிரமாணம் நடத்துனீங்க? கொத்தடிமை கூட்டம் கோபாலபுரத்துலயும் சித்தரஞ்சன் சாலையில போய் நடத்த வேண்டியதுதானே.
நாங்கள் அரசியல் அமைப்பை மதிக்கக்கூடியவங்க.
என்னையெல்லாம் ஹேர் கோல்டன் ஹேர் மாதிரி பேச வச்சிடாத.
கூலாயிரு, சந்தோஷமான ஒரு செய்தியை உனக்கு சொல்லவா?
உங்க ஆட்சியில எங்களுக்கு ஏதியா சந்தோஷம்? ஏதோ கருமத்தை சொல்ல போற, சொல்லி தொலை.
உங்கள் ஊரில் kumbakonam த்தில் யூனிவர்சிட்டி வரப்போகுது, சட்டசபையிலே சொன்னாங்க, கேள்விப்பட்டியா?
அது உன் ஊரும் கூட தானே. ஏற்கனவே பாரதிதாசன் யூனிவர்சிட்டி அப்படியே தூக்கி நிப்பாட்டிட்டீங்க.
அதானே, சாதாரண மக்களுக்கு அறிவாயுதத்தை கொடுத்தா உன்னை போன்ற சங்கிகளுக்கு வயிறு எரியுது.
இருக்கு எரியறதெல்லாம் இருக்கட்டும், நான் தண்ணி ஊற்றி அனுப்பிச்சிக்கிறேன். யூனிவர்சிட்டிக்கு என்ன பேரு?
கலைஞர் யூனிவர்சிட்டி.
யோ, அவர் எவ்வளோ பெரிய ஆளுமை, உன் மாவட்டம் சேர்ந்தவர், அவருக்கு நல்லா பேர் வைக்க வேணாமாயா? முத்தமிழ் அறிஞர் கலைஞர் karunanidhi யூனிவர்சிட்டின்னு தானே வைக்கணும் அவருக்கு.
பரவாயில்லையே, உனக்கும் புத்தி வந்துருச்சே. அந்த மாபெரும் தலைவருக்கு மரியாதை கொடுக்கணும்னு உனக்கு இப்பயாவது தோணுச்சே.
ஆனா பாரு, இந்த காலத்து பிள்ளைகளுக்கெல்லாம் ஈஸியா தமிழ் இங்கிலீஷ்ல சொல்றதா தான் புரியும். அதை அப்படியே இங்கிலீஷ்ல ஷார்ட் பண்ணி பாரு, ரொம்ப அருமையா வரும். எம்ஏ கே கே யு மக்கு யூனிவர்சிட்டி. புரிஞ்சுதா?
மக்குன்னு வருதா? மூக்கா வராதா?